வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா ஸ்வராஜ் கம்பெனி தயாரிப்பான செவன் டபுள் ஃபோர் எஃப்இங்கிற டிராக்டர் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வண்டியோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணவும், அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கவும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோரோட மாடல் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி ஐந்து மாடல் வண்டி. இந்த வண்டியில் இருக்கிற இன்ஜின் பார்த்தீங்கன்னா கிர்லோஸ்கர் கம்பெனி தயாரிப்பு இன்ஜின் வந்து இந்த டிராக்டரில் இருக்குது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு இன்ஜின், கியர், கிரவுண்ட் போன்றவை தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்தளவுக்கு oil break உள்ளது. ஸ்டேரிங் பொறுத்தளவுக்கு நார்மல் ஸ்டேரிங் தான் உள்ளது. டூ வீல் டிரைவ் வண்டி, சேறு ஓடாத வண்டி இது. ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இயோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு ஹெச்பி. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்பத்தி ரெண்டு பிளேடு ஹெவி வெயிட் ரோட்டோவேட்டரை போட்டு பயன்படுத்திக்கலாம். வண்டி அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணும். வண்டியில் வந்து கிர்லோஸ்கர் கம்பெனி இன்ஜின் இருக்குங்காட்டி வண்டியோட மைலேஜும் வந்து நல்லா கிடைக்கும். வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் மற்றும் பேக் டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது சதவீத கண்டிஷனுக்கு உள்ளே தான் உள்ளது. இந்த டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா பம்பர் உள்ளது, டாப் உள்ளது. இந்த ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் வண்டி பொறுத்தளவுக்கு ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோரோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டி வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை விற்க வாங்க நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.